நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். நேற்றைய தினம் தமிழக பகுதிகளின் சில இடங்களில் பரவலான வெப்பசலன மழையானது பதிவாகி இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இதற்கு முந்தைய நாளிலேயே இது தொடர்பான விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் நேற்றைய தினம் பதிவான மழை, அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய வெப்பசலன மழை என்பது சிறப்பாக அமைந்திருக்கிறது. சில இடங்களில் நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் நேற்றைய தினம் அதிக அளவிலான மழையும் பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. அதன்படி நாம் பார்த்தோமேயானால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் நகர பகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது மில்லிமீட்டர் அளவு மழை அதிகபட்சமாக பதிவாகி இருக்கிறது. இது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ விழுப்புரம் மாதிரியான ஒரு நகரப்பகுதியில் ஒரு நாளுக்குள்ளே, அதுவும் வெப்பசலனத்தின் வாயிலாக சில மணி நேரங்களுக்குள்ளாக நூற்றி எண்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது என்கிற செய்தி வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. இவை போக இதற்கு அடுத்தபடியாக கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையும், அதே போல் புவனகிரி சுற்று வட்டார பகுதிகளில், இதுவும் கடலூர் மாவட்ட பகுதி தான், சிதம்பரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் இது, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாமல் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. புதுச்சேரியிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழகம் மற்றும் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் என்பது ஒரு சிறப்பான தினமாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு நேற்றைய தினம் வந்து ஓரளவிற்கு நல்ல பலனை வழங்கி இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பலன் வழங்க இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ நேற்றைய தினம் வந்து மழை வந்து சில இடங்களில் ரொம்ப பரவலாக பதிவாகி இருக்கிறது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேற்றுடன் ஒப்பிடுகையில் ஆக்டிவிட்டீஸ் ஓரளவிற்கு குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்றைய தினம் சிறப்பான மழை பதிவாகாத இடங்களில் வடகடலோர மாவட்டங்களில் இன்றைய தினம் ஓரளவிற்கு வலுவான மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். வெப்பசலன மழையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பது இதுதான். ஒரு நாள் ஒரு இடத்துல அதிக அளவிலான மழையானது பதிவாகிவிட்டது என்றால் அடுத்த நாள் மிக சாதகமான அமைப்புகள் மற்றும் சூழல்கள் இருக்கும்பொழுது மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். அதன்படி பார்த்திங்கனாக்கா இப்போ நேற்றைய தினம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாக இருக்கிறது. கடலூர் மாவட்டத்திலும் சேத்தியாத்தோப்பு, புவனகிரி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கனமழையானது பதிவாக இருக்கிறது. இன்று நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் சில இடங்களில் வலுவான மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழையை நம்ம வந்து எதிர்பார்த்து காத்திருக்கலாம். எதனை அடிப்படையாக கொண்டு இதை நான் சொல்கிறேனாக்கா, கிட்டத்தட்ட தரைப்பகுதிகளிலேருந்து மூன்றரை கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவக்கூடிய அந்த காற்றின் அமைப்பு என்பது சென்னை மாநகருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மிக அழகாக காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதை நமக்கு வந்து சுட்டி காட்டுது. ஸோ அந்த மாதிரியான உயரத்தில் இந்த விண்ட் இன்ஸ்டெபிலிட்டி இருந்தது, விண்ட் டிஸ்கண்டினியூட்டி இருந்தது அப்படிங்கும் பொழுது வெப்பசலன மழைக்கு சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும். ஸோ சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம வலுவான வெப்பசலன மழையை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஆக்டிவிட்டிஸ் என்பது கொஞ்சம் தாமதமாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நேற்றைய தினம்லாம் பார்த்திங்கனாக்கா இந்நேரம் உங்களுக்கு சில இடங்களில் உட்பகுதிகளில் மழை மேகங்கள் வந்து ஃபார்ம் ஆக தொடங்கிவிட்டது. இன்றைய தினம் பார்த்திங்கனாக்கா பெரிய அளவில் ஃபார்மேஷனை நம்மளால் பார்க்க முடியல. அப்போ ஃபார்ம் ஆகாதுன்னு கிடையாது, ஃபார்ம் ஆகும், கொஞ்சம் நேரமாகும். ஏன்னா நேற்று நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரத்தில் நான் காணொலியை பதிவு பண்ணும்போதே, பதிவு செய்ய தொடங்கும் பொழுதே பார்த்திங்கனாக்கா பதிவு செய்ய தொடங்கும் பொழுது மட்டுமல்லாமல் பதிவு செய்து முடித்து அது பதிவேற்றம் செய்ய செய்து அதன் பிறகு அது வந்து ப்ரீமியர் ஆனிச்சு இல்லையா, அதாவது ஸ்ட்ரீம் ஆனிச்சு இல்லையா, அப்போயே பார்த்திங்கனாக்கா ரேடார் இமேஜஸில் ரொம்ப இன்டென்ஸாக சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி தான் இருந்தது. நிறைய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. திருவண்ணாமலை மாவட்டத்தில், அதே போல் கடலூர் மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்திலலாம் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. ஸோ அப்போயே எனக்கு வந்து ஒரு யோசனை வந்துச்சு, ஸோ இன்றைக்கி ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பட் ஆக்டிவிட்டீஸ் தொடங்கிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெப்பசலன மழையை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் எதிர்பார்க்கலாம். நேற்றைய தினம் சரியான மழை பதிவாகாத சில இடங்களில் இன்று சிறப்பான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ உங்கள் பகுதியில் நேற்றைய தினம் ஓரளவிற்கு மழையானது பதிவாகி இருந்தது. நான் ரொம்ப பெரிய லெவலில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கனாக்கா இன்றைக்கி அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அப்படி இல்லை என்றாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதற்கான பாசிபிலிட்டிஸ் என்பது இருக்கத்தான் போகிறது. பதினெட்டாம் தேதி வாக்கில் அல்லது பத்தொன்பதாம் தேதி வாக்கில் நிகழும் ஆகஸ்ட் மாதத்தில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை அதிகரிப்பதற்கான சாதகமான அமைப்புகள் மற்றும் சூழல்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த நாட்களில் விவாதிக்கலாம். மேடன் ஜூலியன் அலைவின் தாக்கமும் வந்து இந்திய பெருங்கடலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மேடன் ஜூலியன் அலைவினுடைய அந்த தாக்கமானது அதிகரிக்கும் பொழுது கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் தென்மேற்கு பருவமழை வந்து தீவிரமாக அடை தீவிரமடைந்திருக்கிறது அப்படிங்கும்பொழுது நிச்சயமாக அது கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒன்றாக தான் இருக்க போகுது. அதே சமயம் தென்மேற்கு பருவமழை ஒருவேளை வீக்காக இருந்து எம்ஜேஓ வந்து உள்ளே வந்தது அப்படிங்கும்பொழுது அது வெப்பசலன மழைக்கு மிக சாதகமான அமைப்பாக வந்து இருக்கும். ஸோ எது எப்படி நடக்குதுங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது வாரத்தில் மூன்றாவது வார இறுதியில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைவதற்கான அமைப்புகள் மற்றும் சூழல்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்புகிறேன். ஸோ இப்பொழுது கூட பார்த்திங்கனாக்கா இந்த செயற்கைக்கோள் படத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு சுழற்சி மாதிரியான ஒரு அமைப்பு உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் சகஜம்தான். ஆனால் கொஞ்சம் சக்தி குறைவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா இமயமலை அடிவார பகுதிகளெல்லாம் என்ன மாதிரியான நிலை இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் சாதகமாக இருப்பதை தான் எடுத்து காட்டுது. அதனால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் நமக்கு வெப்பசலன மழை என்பது உண்டு. பருவக்காற்றின் வீரியமானது தமிழகத்தை பொறுத்தவரையில் குறைந்து தான் இருக்கிறது. ஆனால் கேரளாவின் கடலோர பகுதிகளில் ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கேரளாவினுடைய கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பட் ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். பட் அது ரொம்ப பெரிய அளவில் இல்லை, அதாவது ரொம்ப வீரியமாக உக்கிரமாக இல்லை அப்படிங்கிறதும் நான் இங்கே உங்கள் கூட சொல்லிக்கிறேன். இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று மணி ஆகிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம நீலகிரி மாவட்ட பகுதிகளில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கேரள மாநில பகுதிகளில் வயநாடு மாவட்டத்திலும் சாதகமான சூழல்கள் மற்றும் அமைப்புகள் வந்து இருக்குது. சில இடங்களில் மழையானது ப பதிவாகும். அதாவது நெல்லியலம், நிலம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கல்பெட்டாவை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் நீலகிரி மாவட்டத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த முதுமலை வனப்பகுதிகளுக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த இடங்கள் கர்நாடக மாநில பகுதிகளில், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் இன்று மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளை நான் ஒவ்வொரு நாளுமே சொல்லி கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு நாள் சொல்ல உடனே ஈரோடு மாவட்டத்தை நீங்கள் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டுட்டீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளுக்கு என்றைக்குமே வந்து ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் மட்டும் கிடையாது, வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் ஈரோடு மாவட்டத்திற்கு அந்த வடக்கு பகுதிகளுக்கு ஒரு எட்ஜுங்கிறது வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏற்கனவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு, தொடர்ந்து நம்முடைய முகநூல் பக்கத்தை ஒரு எட்டு ஆண்டுகளாக ஒன்பது ஆண்டுகளாக ஃபாலோ செய்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெளிவாக தெரிய வந்திருக்கும். ஸோ வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் அதிக பெனிஃபிட் வந்து அடையும். குன்னூர் மாதிரியான பகுதிகள்லாம், கோத்தகிரி மாதிரியான பகுதிகள்லாம் ரொம்ப அதிக பெனிஃபிட் வந்து அடையும். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் அவலாஞ்சி, அப்பர் பவானி, தேவாலா மாதிரியான பகுதிகள் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் பெனிஃபிட் வந்து அடையும். ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையிலே பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு பகுதிகள் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும், கிழக்கு பகுதிகள் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலும் அதிக பலனை வந்து அடையும். ஸோ அதனால தான் கொடைக்கானல் மாதிரியான பகுதிகளில் கூட வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் தான் நிறைய மழை வந்து கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும் கொடைக்கானலில் மழை வந்து பதிவாகும். So both the monsoon. So அதனால தான் கொடைக்கானலை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ரம்மியமான இடம். ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா எல்லா சீசன்லேயுமே அது வந்து மக்கள் போய் பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. டிசம்பர் மாதமும் பார்த்திங்கன்னா அங்கே நல்லா தான் இருக்கும். நவம்பர் மாதமும் பார்த்திங்கனாக்கா அது கிட்டத்தட்ட சீசன் மாதிரி தான் அங்கே. அக்டோபர் நவம்பர் அந்த சீசனில் கூட நல்லாயிருக்கும். வெயில் காலத்துலேயும் போவாங்க. ஸோ ஜூன் இப்போ தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும் கொடைக்கானல் வந்து அருமையாக வந்து இருக்கும். ஸோ ஸோ இப்போ நம்ம அதை பற்றி பேச வரல, பட் நம்ம நேராக நம்ம காணொலிக்குள்ளே போயிடலாம். ஸோ ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. குடியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளில் மழை பதிவாகலாம். ஆசனூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மதுரை மாதிரியான மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் டெல்டாவிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கும்பகோணம் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை வந்து பதிவாகலாம். நீங்கள் ஒருவேளை கும்பகோணம் மன்னார்குடி ஏன்னா நேற்றைய தினமே அந்த இடங்களில் ஸ்டாமை வந்து பார்க்க முடிந்தது. பட் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது அங்கே வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் தெரியும். பட் இப்போதைக்கு பாசிபிலிட்டி என்பது கும்பகோணம் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீடாமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், குடவாசலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், ஒரத்தநாடு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். தஞ்சை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் அங்கங்கே மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பெரம்பலூர் தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அரியலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. லால்குடி மற்றும் பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்கள், திருக்காட்டுப்பள்ளியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், கங்கவல்லியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், சின்ன சேலம் கங்கவல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சின்ன சேலம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, ஸோ அதற்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் நாமக்கல் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். கொல்லிமலை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கிருஷ்ணகிரி தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். கரியமங்கலம் சாரி கரியமங்கலம் மாதிரி மாதிரியான பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. காவேரிப்பட்டினத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு என்பது உண்டு. உங்கள் பகுதியில் நீங்கள் ஒருவேளை காவேரிப்பட்டினம் அருகில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மழை வந்து பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம்.
நம்ம ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. நேற்றைய தினமே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மழையானது பதிவானது. பட் விழுப்புரத்திற்கு மாதிரியை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குன்னு காட்டுது. பட் நேற்றைய தினமே அங்கே நூற்றி எண்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இன்றைய தினம் மழை பதிவாகுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ விழுப்புரம் செஞ்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில் செஞ்சி திண்டிவனம் இடைப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் செஞ்சி திண்டிவனம் அந்த பகுதிகளிலேயும் தான் மழை வந்து பதிவானுச்சு. But we need to wait. இதற்கான பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ திருக்கோவிலூர் விழுப்புரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில், உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சிதம்பரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிதம்பரம் கொள்ளிடம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம். ஒருவேளை உள்ள ஃபார்ம் ஆகிட்டங்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். இது போக நாம் பார்த்தோமேனால் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் சென்னை மாநகரம் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை நான் சொல்லிட்டேன். செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில், வேலூர் மாவட்ட பகுதிகளில், வேலூர் ஆம்பூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், குடியாத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், சித்தூர் வேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், திருப்பதி மாதிரியான தெற்கு ஆந்திர பகுதிகளில் கூட அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சென்னை மாநகரிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரையில். ஸோ நீங்கள் ஒருவேளை சென்னை மாநகரில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்குது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதே போல் ராணிப்பேட்டை மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். இவை தவிர்த்து வேலூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு உண்டு. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நாளை மறுநாள் உங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து இன்னும் பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னுமே வெப்பசலன மழை வந்து உக்கிரமடைவதற்கான வாய்ப்புகள் என்பது உட்பகுதிகளில் இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் உட்பகுதிகளில் இருக்கீங்க, இன்னும் எங்கள் ஊரில் போதிய அளவு மழை வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கனாக்கா நீங்கள் காத்திருங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழும். ஸோ நீங்கள் நிச்சயமாக வெயிட் பண்ணலாம், நல்ல மழை காத்திருக்கிறது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம் நூற்றி எண்பது மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் நூற்றி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் நூற்றி எட்டு மில்லிமீட்டர், திருக்கோயிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர். அப்புறம் நீங்கள் தென் மாவட்டங்களை பற்றி சொல்லவே இல்லைன்னு கேட்பீங்க. புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், சிவகங்கை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் அங்கேயும் வந்து மழை வந்து பதிவாகலாம். அதற்கான வாய்ப்பு என்பது உண்டு.
ஸோ சிதம்பரத்தில் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், காட்டுமயிலூர் கடலூர் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருச்சுழி விருதுநகர் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆரணி தாலுகா அலுவலகம் திருவண்ணாமலை மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், பாபநாசம் தஞ்சாவூர் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், தியாகதுர்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அரசூர் விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், வடக்குத்து கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வேங்கூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஜமுனா மரத்தூர் விழு திருவண்ணாமலை மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், போலூர் திருவண்ணாமலை மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், வானூர் விழுப்புரம் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், கஞ்சனூர் விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஈரோடு மாநகராட்சி ஈரோடு மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கொத்தவச்சேரி கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், காளையநல்லூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், சேத்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வட்டானம் ராமநாதபுரம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், நேமூர் விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், செங்கல்பட்டு நகரப்பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், மேல ஆலத்தூர் வேலூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் நாற்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை இங்கே நான் பகிர்ந்திருக்கிறேன். இவை தவிர்த்து நேற்றைய தினம் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதுவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் காரைக்கால் பகுதியை பொறுத்தவரையில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. புதுச்சேரியில் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது அஃபிஷியல் ரெயின் காஜில் ரெக்கார்டாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.